அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பூவரசு மரம், வேம்பு, நார்மல் வேம்பு, இது வந்து மலைவேம்பு. மலைவேம்பு வந்து நல்ல மெடிசனல் வேல்யூ அதிகமாக இருக்கிறது. டக்குன்னு உடஞ்சிரும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இது மஞ்சள் அரளி, பாதாம் மரம், இது சிவப்பு கொய்யா. இடையில கேட்டாங்க, நேற்று வெளியூர் போயிருந்தேன், அப்போ எனக்கு கிடச்சிது, அதனால் உங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன். இது வந்து புளிய மரம், ஒரு கோயில் வைக்கிறதுக்காக கேட்டிருந்தாரு, ரெண்டு புளிய மரம் அவருக்கு கொண்டு வரேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொடுக்காப்புளி ஒருத்தவங்க ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தாங்க, ஒன்றே ஒன்று இருந்துச்சு. அது கொஞ்சம் பார்த்திங்கன்னா எல்லாம் காஞ்சி போச்சு பார்த்திங்களா. இதை திருப்பி உயிரோட காப்பாற்றி கொண்டு வரேன். இந்த கொய்யா வந்து குட்டி குட்டியாக இருக்குமா, நல்லா அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. குட்டி கொய்யா இது, அதையும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அப்புறம் வந்து என்ன இருக்குது, கருவேப்பிலை இருக்குது. யாரோ கருவேப்பிலை கேட்டாங்க, ஆனால் யார் கேட்டாங்கன்னு தான் தெரியல, கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் நார்மல் கொய்யா எடுத்து வந்திருக்கிறேன். இப்போ இன்சுலின் செடி எப்படியோ ஒன்று ரெண்டு மிஸ் பண்ணிடுறேன். இன்சுலின் செடி இது.